விழிப்புணர்வு வணக்கம். மனிதவள மேம்பாட்டு பயிற்சியாளர் இபி இமயவரம்பன். இன்றைக்கு குறட்டையிலிருந்து எப்படி எளிய முறையில் வெளியில் வரலாம் என்பது குறித்த நுட்பங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். குறட்டை எதனால் வருகிறது என்றால், இந்த தொண்டை பகுதியில் உள்ள ஒக்கல்காடுங்கிற ஏரியாவில் ஏற்படக்கூடிய இறுக்கத்தின் காரணமாக குறட்டை வருகிறது. இதை சரி செய்கிறதுக்கு என்ன செய்யலாம்னா, ஒரு மூன்று விதமான நுட்பங்கள் பார்க்கலாம். இன்றைக்கு குறட்டையிலிருந்து மிக எளிய முறையில் வெளியில் வர வேண்டுமானால், இந்த ஐஸ்கிரீம், கூல்ட்ரிங்க்ஸ் இது மாதிரியான விஷயங்களை இரவு நேரத்தில் எடுக்கக்கூடாது. அதற்கு பதிலாக ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் ஒரு பத்து கிராம் சீ சீரகம், பத்து கிராம் சோம்பு, ஒரு பத்து மிளகு போட்டு கொதிக்க வச்ச சீநீரை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அருந்திவிட்டு படுப்பதன் மூலமாக குறட்டையிலிருந்து வெளிவரலாம். இரண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு நூறு அல்லது இரநூறு கிராம் தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெயை வாங்கி அதை நல்லா சூடாக்கிட்டு அதில் கற்பூரவள்ளி இலை அப்படின்னு சொல்லக்கூடிய இலையில் பத்துலேருந்து ஒரு பதினைந்து இலையை அதில் போட்டு வச்சுருந்தீங்கன்னா அதோட சாறு அதில் இறங்கிடும். வடிகட்டும் பொழுது அதோட பச்சை கற்பூரம் ஐந்து கிராம் நல்லா தூளாக்கி அதில் போட்டு வடிகட்டி அதை வச்சுக்கிட்டு தினமும் இரவு தூங்க போகும் பொழுது மூக்கு, தொண்டை பகுதி, இருதய பகுதியில் தடவிட்டு தூங்கி பார்த்தீங்கன்னா நல்ல சுகமான தூக்கம் வரு வரவும் செய்யும். அதே நேரத்தில் குறட்டை வருவதிலிருந்து வெளியில் வர முடியும். இது இரண்டாவது தீர்வு. மூன்றாவது தீர்வு, உடற்பயிற்சி செய்யும் பொழுது இந்த பஸ்திரிக்கான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அதிர்வு ஏற்படுற மாதிரி ஒரு ப பயிற்சி செய்வாங்க. அந்த பயிற்சியை செய்யணும். எப்படின்னா, அப்படி கை ரெண்டையும் வச்சுக்கிட்டு அப்படின்னு இந்த இடத்துல உராய்வு வரக்கூடிய அளவுக்கு ஒரு சத்தம் ஒரு மாதிரி இதை ஒரு முப்பது முறை, காலையில் ஒரு முப்பது முறை, அப்புறம் போக போக இதை கூட்டிகிட்டே வரலாம். இதை நூறு முறை செய்தால் நிறைய விஷயங்களுக்கு பயன்படும் என்ற அரிய நுட்பத்தை பதிவிட விரும்புகிறேன். இதை செஞ்சுக்கிட்டே வருவதன் மூலமாக குறட்டையிலிருந்து மிக எளிய முறையில் வெளியில் வர முடியும். ஆனால் இது அனைத்தும் தொடர்ச்சியாக செய்யும் பொழுதுதான் மாற்றங்கள் வரும் என்ற அரிய நுட்பத்தை பதிவிட்டு, என்னுடைய மலர் மருத்துவம் குறித்த பதிவுகளை பார்க்க விரும்புபவர்கள் இமயவரம்பன் அப்படிங்கிற பர்சனல் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா ஏராளமான விஷயங்கள் பதிவிட்டிருக்கிறேன். அதே போன்று என்னுடைய பயிற்சி வகுப்புகள் குறித்த விவரங்கள் தெரிய விரும்புபவர்கள் king of gem dot com அப்படிங்கிறத போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஒரு ஊரில் பயிற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அது குறித்த விவரமும் அறிந்து கொள்ள முடியும் என்ற தகவலை பதிவிட்டு, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளை வேறொரு தலைப்பில் உங்களுடன் தொடர்பு கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.